ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வலகம்பாகு என்னும் சிங்கள அரசன் ஒருவன் இருந்தான். அவனுடைய காலத்தில் தமிழர் படை இலங்கை மீது படையெடுத்து சென்றது. அப்போது வலகம்பாகு என்பவன் தலைநகரிலிருந்து தப்பி ஓடி தம்பளை என்னும் இடத்தில் இருந்த மலைக்குகையில் ஒளிந்து கொண்டிருந்தான். பிறகு அவன் மீண்டும் படை திரட்டி கொண்டு சென்று அனுராதாபுரத்தை கைப்பற்றினான். அவனுக்கு அபயமளித்திருந்த மலைக்குகையை மேலும் குடைந்தெடுத்து கோயிலாக்கினான். புத்தர் பெருமானிடம் தன் நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்காக அந்த குகைக்குள்ளே பெரிதும் சிறிதுமாய் பல புத்தர் சிலைகளை நிர்மாணிக்க செய்தான். நூற்றுக்கணக்கான புத்தர் சிலைகளை நிர்மாணித்த சிற்பிகளுக்கு தங்கள் சிற்பத்திறனை முழுவதும் காட்டிவிட்டோம் என்று திருப்தி ஏற்படவில்லை. எனவே ஹிந்து தெய்வங்களின் சிலைகள் சிலவற்றையும் புத்தர் சிலைகளுக்கு இடையில் நிர்மாணித்து வைத்தார்கள். வந்தியத்தேவன் அந்த புண்ணிய ஸ்தலத்துக்குள் சென்ற போது ஒரு புது உலகத்துக்குள் வந்துவிட்டதாகவே அவனுக்கு தோன்றியது. புது மலர்களின் நறுமணம் அவனுக்கு மயக்கத்தை அளித்தது. வீதி முனைகளில் தாமரை மொட்டுகளும் செண்பக மலர்களும் கும்பல் கும்பலாக குவிக்கப்பட்டிருந்தன. பக்தர்கள் அம்மலர்களை வாங்கி அழகிய ஓலை கூடைகளில் எடுத்துக்கொண்டு கோயிலை நோக்கி சென்றார்கள். பெண்களும் ஆண்களும் அடங்கிய அந்த பக்தர் கூட்டங்கள் தெருக்களை அடைத்துக் கொண்டு சென்றன. காவி துணி அணிந்த புத்த சன்னியாசிகளும் ஆங்காங்கே காணப்பட்டார்கள். சாது சாது என்ற பெரும் கோஷம் பக்தர் கூட்டத்திலிருந்து எழுந்தது. இவையெல்லாம் வந்தியத்தேவனுக்கு மிக்க வியப்பை அளித்தன. ஆழ்வார்க்கடியானை பார்த்து, சுவாமிகளே, நாம் யுத்த களத்துக்கு வருவதாக எண்ணினோம். இது புத்த கஷேத்திரமாக அல்லவா இருக்கிறது? ஆமப்பா, ஆயிரம் வருஷமாக இது பிரசித்தி பெற்ற புத்த கஷேத்திரமாயிற்றே. சுவாமிகளே, ஆனால் இது சோழப்படையின் வசத்தில் உள்ளது என்று சொன்னீரே. ஆமாம், இப்போதும் அப்படித்தான் சொல்கிறேன். சுவாமிகளே, சோழ வீரர்கள் யாரையும் இங்கே காணோமே. தம்பி, ஊருக்கு வெளியில் படை வீடுகளில் இருக்கிறார்கள். அப்படி இளவரசருடைய கட்டளை. எந்த இளவரசர்? நாம் யாரை தேடிக்கொண்டு வந்திருக்கிறோமோ அந்த இளவரசர் தான். அதை பற்றி உம்மை கேட்க வேண்டும் என்று இருந்தேன். இளவரசரை இங்கே தேடிவிட்டு இல்லை என்று கண்டு பார்த்திபேந்திரன் திரும்பி போய் கொண்டிருக்கிறானே, அவரை நாம் இங்கே மறுபடியும் தேடுவதில் என்ன பயன்? அந்த பல்லவன் இல்லை என்று சொன்னதனால் நான் நம்பிவிடுவேனா? நானே தேடி பார்த்து தான் தெரிந்து கொள்வேன். இரணியன் ஹரி என்கிற தெய்வம் இல்லை என்று சொன்னான். அதை பிரகலாதன் நம்பிவிட்டானா? ஓ வீர வைஷ்ணவரே, நம்முடைய நாட்டில் சைவர்களுடன் ஓயாமல் சண்டை பிடித்துக் கொண்டு வந்தீரே. இங்கே இத்தனை புத்த சன்னியாசிகள் போகிறார்கள். நீர் பாட்டுக்கு சும்மா வருகிறீரே, என்ன காரணம்? எதிரிகள் கூட்டம் அதிகமாய் இருப்பதைக் கண்டு பயந்து போய் விட்டீரா? தம்பி, பயம் என்பது என்ன? அது எப்படி இருக்கும்? கருப்பாய் பூதகரமாய் யானை அளவு பெரிதாக இருக்கும். நீங்கள் பார்த்ததே இல்லையா? இல்லை என்று ஆழ்வார்க்கடியான் சொல்லிவிட்டு வீதி ஓரத்தில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த இரண்டு மனிதர்களை அணுகினான். அவர்கள் தமிழர்கள் போல் தோன்றினார்கள். அவர்களிடம் சிறிது நேரம் ஏதோ பேசிவிட்டு ஆழ்வார்க்கடியான் திரும்பி வந்தான். வைஷ்ணவரே, அவர்களிடம் என்ன கேட்டீர்? விஷ்ணு பெரியவரா புத்தர் பெரியவரா என்று கேட்டீரா? இந்த ஊரில் யாரை கேட்டாலும் புத்தர் பெரியவர் என்று தான் சொல்வார்கள். ஒவ்வொரு புத்தர் சிலையும் எவ்வளவு பிரமாண்டமாய் இருக்கிறது, பார்க்கவில்லையா? தம்பி, என்னுடைய வீர வைஷ்ணவத்தை எல்லாம் ராமேஸ்வரத்தில் மூட்டை கட்டி வைத்துவிட்டு இங்கே ராஜ காரியமாக வந்திருக்கிறேன், தெரிகிறதா? பின்னே அந்த மனிதர்களிடம் என்ன கேட்டீர்? இளவரசரை பற்றி விசாரித்தீரா? இல்லை, இந்த ஊரில் இன்றைக்கு என்ன விசேஷம் என்று கேட்டேன். அவர்கள் என்ன சொன்னார்கள்? இன்றைக்கு இங்கே சீன யாத்திரிகள் இரண்டு பேர் வரப்போகிறார்களாம். அதை முன்னிட்டு புத்த விகாரத்தில் விழா நடக்கிறதாம். அதனாலே தான் ஊரில் இந்த கோலாகலம் என்று தெரிவித்தார்கள். சீன யாத்திரிகள் எங்கிருந்து வருகிறார்களாம்? நேற்று இங்கு வந்துவிட்டு சிம்மகிரிக்கு போனார்களாம். சிம்மகிரியிலிருந்து இப்போது வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் இன்னும் சற்று நேரத்தில் இங்கே வந்து விடுவார்கள் என்றும் தெரிவித்தார்கள். சுவாமிகளே, சிம்மகிரி எங்கே இருக்கிறது? இங்கிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது.
இன்னும் சிங்களவர் வசத்தில் இருக்கிறது. பகல் வேளையாயிருந்தால் இங்கிருந்தே பார்க்கலாம். சிம்மபுரி குன்றின் உச்சியில் ஒரு பலமான கோட்டை இருக்கிறது. அங்கே உள்ள ஒரு குகையில் அற்புதமான அழியா வர்ண சித்திரங்கள் இருக்கின்றன. அந்த சித்திரங்களை பார்க்கத்தான் சீன யாத்திரிகள் அங்கே போயிருக்க வேண்டும். குன்றில் ஏறி இறங்குவதற்கு பெரிதும் கஷ்டப்பட்டிருப்பார்கள். அதோ பார், ஆழ்வார்க்கடியான் சுட்டிக்காட்டிய இடத்தில் அலங்கரித்த யானை ஒன்று வந்து கொண்டிருந்தது. அதன் அம்பாரியில் இரண்டு பேர் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களுடைய தோற்றமும் உடையும் அவர்கள்தான் சீன யாத்திரிகள் என்று புலப்படுத்தின. யானைப்பாகன் ஒருவன் கையில் அங்குசத்துடன் யானையின் கழுத்தின் மீது வீற்றிருந்தான். யானையை சுற்றி சூழ்ந்து வந்த ஜனங்கள் பலவித ஆரவார கோஷங்களை கிளப்பினார்கள். பார்த்தாயா என்று ஆழ்வார்க்கடியான் கேட்டான். பார்த்தேன் பார்த்தேன். அம்மம்மா, எவ்வளவு பெரிய யானை! பக்கத்திலே எங்கேயாவது பள்ளம் இருக்கிறதா என்று பார்க்கலாம் என்று கூறினான் வந்தியத்தேவன். வேண்டாம் வேண்டாம், வீதியில் சற்று ஒதுங்கி நின்றால் போதும். அவ்விதமே அவர்கள் யானை நெருங்கி வந்ததும் வீதி ஓரமாக ஒதுங்கி நின்றார்கள். யானை அவர்களை கடந்து சென்றது. ஜனக்கூட்டமும் யானையை தொடர்ந்து சென்றது. வந்தியத்தேவன் அம்பாரியில் வீற்றிருந்த யாத்ரிகர் மீதே கண்ணாயிருந்தான். புத்தர்களின் புண்ணிய கஷேத்திரங்களை தரிசிப்பதற்காக எவ்வளவோ தூரம் பிரயாணம் செய்து எத்தனையோ கடல்களை கடந்து வந்த அந்த சீனர்களின் பக்தியை நினைத்து வியந்தான். அவர்களுக்கு இங்கே இவ்வளவு உபச்சாரங்கள் நடப்பது நியாயமான காரியம்தான். ஆனால் யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் காலத்திலும் இவர்கள் யாத்திரைக்கு பங்கமில்லாமல் நடப்பது எவ்வளவு அதிசயமானது. இளவரசர் அருள்மொழிவர்மரின் ஏற்பாடாகத்தான் இருக்க வேண்டும். இவ்வளவு பெருந்தன்மையான காரியங்களை செய்யக்கூடியவர் அவர்தான். ஆனால் இப்போது அவர் எங்கே இருப்பார்? அவரை தேடி பிடிப்பது சாத்தியமா? இந்த வைஷ்ணவனோடு இவ்வளவு கஷ்டத்துடன் பிரயாணம் செய்து வந்தது வீணாகி விடுமோ? தம்பி, பார்த்தாயா என்றான் ஆழ்வார்க்கடியான். பார்த்தேன் பார்த்தேன். என்ன தெரிந்தது? சீன யாத்ரிகர்களின் முகம் சப்பையாக தெரிந்தது. அவர்களுடைய உடை விசித்திரமாயிருந்தது. தம்பி, யாத்ரிகர்களை பற்றி நான் கேட்கவில்லை. யானை பாகனை கவனித்து பார்த்தாயா என்று கேட்டேன். யானை பாகனையா? நான் கவனிக்கவே இல்லையே. அழகா இருக்கிறது. அந்த யானை பாகனுடைய பார்வை தற்செயலாக நம்மீது விழுந்ததும் அவனுடைய கண்களில் ஜொலித்த ஒளியை கவனிக்கவில்லையா? அது என்ன, யானை பாகனுடைய கண்களில் தீவர்த்தி போட்டிருக்கிறதா? நல்ல ஆள் நீ. உன் அஜாக்கிரதையை நினைத்து ஆச்சரியப்படுவதா அல்லது இவ்வளவு முக்கியமான காரியத்தை உன்னை நம்பி ஒப்புவித்து அனுப்பினாளே அந்த இளைய பிராட்டியின் காரியத்தை குறித்து ஆச்சரியப்படுவதா என்று தெரியவில்லை. போனால் போகட்டும், என்னோடு வா. யானைக்கும் யானையை சூழ்ந்து நின்ற கூட்டத்துக்கும் பின்னால் சற்று தூரத்தில் இவர்களும் தொடர்ந்து போனார்கள். புத்த விகாரத்தின் வாசலில் வந்ததும் யானை நின்றது. பிறகு யானை பாகன் ஏதோ சொல்லவும் யானை மண்டியிட்டு படுத்தது. யாத்ரிகர்கள் இறங்கினார்கள். புத்த விகாரத்தின் வாசலில் கும்பலாக நின்ற புத்த பிஷுக்கள் சீன யாத்ரிகர்களை வரவேற்றார்கள். சங்கங்கள் முழங்கின. ஆளாட்ச மணிகள் ஒலித்தன. விகாரத்தின் மேல் மாடத்திலிருந்து மலர் மழை பொழிந்தது. புத்தம் சரணம் கச்சாமி என்ற கோஷம் வானளவியது. சீன யாத்ரிகள் இருவரும் விகாரத்துக்குள் சென்றார்கள். கூட வந்தவர்களிலும் பெரும்பாலோர் அவர்களை தொடர்ந்து விகாரத்துக்குள்ளே சென்றார்கள். யாத்ரிகர்கள் இறங்குவதற்கு முன்பே யானையின் கழுத்திலிருந்து இறங்கிவிட்ட யானைப்பாகன் யானையை எழுப்பி நடத்தி கொண்டு சென்றான். சற்று தூரத்தில் நின்றிருந்த நாலு பேரை பார்த்தான். அவர்களில் ஒருவனிடம் யானையை ஒப்புவித்தான். இன்னும் ஒருவனிடம் ஆழ்வார்க்கடியானை சுட்டிக்காட்டி ஏதோ சொன்னான். மற்ற இருவரையும் அழைத்துக் கொண்டு சிறிது நேரத்தில் வீதியின் ஒரு திருப்பத்தில் திரும்பி மறைந்தான். யானைப்பாகன் எந்த ஆளுக்கு ஆழ்வார்க்கடியானை சுட்டிக்காட்டினானோ அவன் இவர்கள் நின்ற இடத்தை நோக்கி வந்தான். ஆழ்வார்க்கடியானிடம் மெல்லிய குரலில், ஐயா, என்னுடன் வருவதற்கு சம்மதமா என்று கேட்டான். அதற்காகவே காத்திருக்கிறோம் என்றான் ஆழ்வார்க்கடியான். அடையாளம் ஏதாவது உண்டா? சேனாதிபதி கொடுத்திருந்த கொடும்பாளூர் முத்திரை மோதிரத்தை ஆழ்வார்க்கடியான் காட்டினான். சரி, என் பின்னால் வாருங்கள் என்று சொல்லிவிட்டு அவன் முன்னால் செல்ல இவர்கள் பின்தொடர்ந்து சென்றார்கள். ஊரை தாண்டி அப்பால் சென்றதும் குறுகிய காட்டுப்பாதை ஒன்று தென்பட்டது. அதன் வழியே சிறிது தூரம் சென்றதும் பாதையிலிருந்து சற்று விலகியிருந்த ஒரு பாழ் மண்டபத்தை அடைந்தார்கள். அதில் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டும் என்று அவர்களை அழைத்து வந்தவன் தெரிவித்தான். பிறகு அவன் ஒரு மரத்தின் மேல் ஏறி அவர்கள் வந்த வழியை கூர்ந்து கவனிக்கத் தொடங்கினான். இதெல்லாம் என்ன மர்மம்? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே என்று வந்தியத்தேவன் கேட்டான். எல்லாம் சீக்கிரத்தில் புரிந்துவிடும், கொஞ்சம் பொறுத்திரு என்றான் ஆழ்வார்க்கடியான். அந்த பாழ் மண்டபத்தின் பின்னால் இரண்டு குதிரைகள் கட்டப்பட்டிருந்தன. குதிரைகள் இரண்டு தான் என்பது வந்தியத்தேவனுக்கு கொஞ்சம் கவலையை உண்டாக்கியது. யானை பாகனை பற்றிய மர்மம் என்னவாயிருக்கும்? அவனுடைய முகத்தை ஒரு நொடி வந்தியத்தேவனின் கண்கள் ஏறிட்டு பார்த்திருந்தன. அப்புறம் சீன யாத்ரிகர்களிடம் அவன் கவனம் சென்று விட்டது. யானைப்பாகனுடைய முகத்தை நினைத்து பார்க்க வந்தியத்தேவன் முயன்றான். ஒன்றும் நினைவுக்கு வரவில்லை. வைஷ்ணவரே, அந்த யானைப்பாகன் யார்? எனக்கு சொல்லக்கூடாதா? தம்பி, யாராயிருக்கும்? நீயே யூகித்து பார். சுவாமிகளே, யானைப்பாகன் தான் பொன்னியின் செல்வரா? அவருடைய கண்களில் ஒரு நொடி ஜொலித்த பிரகாசத்திலிருந்து அப்படித்தான் தோன்றியது. உம்மை போல் மற்றவர்களும் அவரை தெரிந்து கொண்டிருக்க மாட்டார்களா? மாட்டார்கள். சீனத்திலிருந்து வந்த யாத்ரிகர்களுக்கு இளவரசர் யானைப்பாகரா இருப்பார் என்று யார் எதிர்பார்ப்பார்கள்? மேலும் இந்த ஊரிலுள்ள ஜனங்கள் இளவரசரை பார்த்ததும் இல்லை. சீன யாத்ரிகர்கள் சிம்மகிரியிலிருந்து வந்தார்கள் என்று சொன்னீர் அல்லவா? சிம்மகிரி இன்னும் சிங்களவர் வசத்தில் இருக்கிறதென்று நீர் சொல்லவில்லையா? ஆம் தம்பி, சொன்னேன். பின்னே எதிரிகளுக்கு மத்தியில் போய்விட்டா இளவரசர் திரும்பி வருகிறார்? சிம்மகிரி மட்டுமென்ன, பகைவருக்கு உட்பட்ட பிரதேசத்தின் மத்தியில் உள்ள மாகியங்கானா, சமந்தங்கூடம் முதலிய கஷேத்திரங்களுக்கும் இளவரசர் சீன யாத்ரிகர்களுடன் போய் திரும்பியிருக்கிறார். எதற்காக அவ்வளவு பெரிய அபாயத்துக்கு உட்பட்டார்? அந்த கஷேத்திரங்களையும் அங்கே உள்ள சிற்ப சித்திர அதிசயங்களையும் பார்ப்பதில் உள்ள அளவு கடந்த ஆசையினால்தான். நல்ல ஆசை, நல்ல இளவரசர். இத்தகைய விளையாட்டு புத்தியுள்ளவரையா முடிமன்னர் வணங்கும் ஏக சக்கராதிபதியாவார் என்று அந்த குடந்தை ஜோதிடர் சொன்னார். தம்பி, அவ்வாறு குடந்தை ஜோதிடர் சொன்னாரா? சுவாமிகளே, நீரும் அதை நம்புகிறீரா? நான் ஜோசியத்தை நம்பவில்லை. ஜோசியம் பார்க்க வேண்டிய அவசியமும் எனக்கில்லை. ஜோசியம் பார்க்காமலேயே எனக்கு நிச்சயமாய் தெரியும். திடீரென்று குதிரைகளின் காலடி சத்தம் கேட்டது. அவர்கள் இருந்த இடத்தை நோக்கி சத்தம் நெருங்கிக் கொண்டிருந்தது. மரத்தின் மேலிருந்து பார்த்து கொண்டிருந்தவன் அவசரமாக கீழே இறங்கினான். இரண்டு குதிரைகளையும் பிடித்து கொண்டு வந்தான். ஒன்றில் தான் ஏறிக்கொண்டான். ஆழ்வார்க்கடியானை இன்னொன்றின் மேல் ஏறிக்கொள்ள சொன்னான். சற்று நேரத்தில் இந்த பாதையுடன் சில குதிரைகள் போகும். அவற்றின் பின்னோடு நாமும் தொடர்ந்து போக வேண்டும் என்றான். வந்தியத்தேவன், எனக்கு குதிரை என்று கேட்டான். இவரை மட்டும் தான் அழைத்து வரும்படி எனக்கு கட்டளை. ஐயா, யாருடைய கட்டளை? அதை சொல்ல எனக்கு அதிகாரம் இல்லை. ஐயா, இளவரசரை நான் உடனே பார்த்தாக வேண்டும். மிக முக்கியமான செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆழ்வார்க்கடியான், தம்பி, கொஞ்சம் பொறுமையா இரு. நான் போய் இளவரசரிடம் சொல்லி உன்னையும் அழைத்து வருவதற்கு ஏற்பாடு செய்கிறேன். வைஷ்ணவரே, நான் கொண்டு வந்திருக்கும் செய்தி மிக முக்கியமானது, மிக அவசரமானது என்று உமக்கு தெரியாதா? தம்பி, அந்த ஓலையை என்னிடம் கொடு, நான் கொடுத்து விடுகிறேன். அது முடியாது. அப்படியானால் கொஞ்சம் பொறுத்திரு, வேறு வழி இல்லை. சுவாமிகளே, வேறு வழி இல்லையா? இல்லவே இல்லை.
வந்தியத்தேவனுடைய உள்ளம் குமுறியது. ஆழ்வார்க்கடியானை இளவரசரிடம்தான் அழைத்து போகிறார்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஆழ்வார்க்கடியான் அவரிடம் என்ன சொல்கிறான் என்பதை சேனாதிபதி கவனிக்க சொல்லியிருக்கிறார். அது முடியாமல் போய்விடுமே. குதிரைகள் நெருங்கி வந்தன. அவர்கள் இருக்கும் இடத்தை கடந்து சென்றன. மின்னல் மின்னும் வேகத்தில் பறந்து சென்றன. மண்டபத்தில் குதிரைகள் மீது ஆயத்தமாயிருந்த இருவரும் குதிரையின் முகக்கயிற்றை இழுத்து குலுக்கி புறப்பட தூண்டினார்கள். அச்சமயத்தில் யாரும் எதிர்பாராத ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. குதிரை மேலிருந்த மனிதனுடைய ஒரு காலை வந்தியத்தேவன் பிடித்து தள்ளினான். அந்த மனிதன் தடால் என்று விழுந்தான். வந்தியத்தேவன் குதிரை மீது தாவி ஏறினான். குதிரை பறந்தது. தொடர்ந்து ஆழ்வார்க்கடியானுடைய குதிரையும் பறந்தது. கீழே விழுந்த வீரன் கூச்சலிட்டு விட்டு உறையிலிருந்த கத்தியை எடுத்து எறிந்தான். வந்தியத்தேவன் தலை குனிந்து குதிரையின் முதுகோடு ஒட்டி படுத்துக் கொண்டான். வீரன் எறிந்த கத்தி வேகமாக சென்று ஒரு மரத்தில் ஆழமாய் பாய்ந்தது. குதிரைகள் இரண்டும் காற்றாய் பறந்து சென்றன. முன்னால் சென்ற மூன்று குதிரைகளையும் பின்தொடர்ந்து ரொம்பவும் நெருங்காமலும் ரொம்பவும் பின்தங்காமலும் இந்த இரண்டு குதிரைகளும் சென்றன. தம்பி, நல்ல வேலை செய்தாய் என்று ஆழ்வார்க்கடியான் வந்தியத்தேவனை உற்சாகப்படுத்தினான். ஆனால் வந்தியத்தேவன் மறுமொழி ஒன்றும் கூறவில்லை. இதன் முடிவு என்ன ஆகப் போகிறதோ என்று அவன் உள்ளம் கவலையில் ஆழ்ந்திருந்தது. ஒரு பெண்ணின் வார்த்தையின் பொருட்டு எதற்காக கடல் கடந்து இந்த தூர தேசத்தில் வந்து இத்தகைய சங்கடத்தில் அகப்பட்டுக் கொண்டோம் என்ற சிந்தனையும் உதித்தது. குதிரைகள் வேக வேகமாய் குறுகிய காட்டுப்பாதையில் போய்க் கொண்டிருந்தன. முடிவில்லாத வழியில் குதிரைகள் போய்க் கொண்டிருப்பதாக வந்தியத்தேவனுக்கு தோன்றியது. இந்த வைஷ்ணவன் நம்மை உண்மையில் ஏமாற்றி விட்டானா? சத்துருக்களிடம் நம்மை கொண்டு போய் ஒப்புவிக்கப் போகிறானா? இருபுறமும் காடுகள் அடர்ந்திருந்தன. அவற்றுக்குள் பார்த்தால் பயங்கரமான இருள். அந்த இருண்ட காட்டில் என்னென்ன அபாயங்கள் என்னென்ன விதத்தில் இருக்கின்றனவோ தெரியாது. சிறுத்தைகள், கரடிகள், யானைகள், விஷ ஐந்துகள் இவற்றுடன் பகைவர்களும் மறைந்திருக்க கூடும். யார் கண்டது? தெற்கு திசையில் சோழர் படை கடைசியாக பிடித்திருக்கும் இடம் தம்பளைத்தான் என்று சொன்னார்களே, இவன் நம்மை எங்கே அழைத்து போகிறான்? நல்ல வேளையாக நிலா வெளிச்சம் கொஞ்சம் இருந்தது. அதனால் ஏற்பட்ட ஒளி சில சமயம் பாதையிலும் விழுந்து கொண்டிருந்தது. எதிரே மூன்று குதிரைகள் போவது சில சமயம் கண்ணுக்கு நிழல் உருவங்களாக தெரிந்தது. ஆனால் குதிரைகளின் காலடி சத்தம் மட்டும் இடைவிடாமல் கேட்டுக்கொண்டிருந்தது. திடீரென்று வேறு சில சப்தங்கள் கேட்டன. காட்டின் நடுவில் எதிர்பார்க்க முடியாத சப்தங்கள், பல மனித குரல்களின் கோலாகல சப்தம், குதூகலமாக ஆடிப்பாடும் சப்தம். அதோ மரங்களுக்கிடையில் வெளிச்சம் தென்படுகிறது. தீப்பந்தங்களின் வெளிச்சத்தோடு பெரிய அடுப்புகள் எரியும் வெளிச்சமும் தெரிகிறது. ஆகா, இந்த காட்டின் நடுவே கூடாரம் போட்டுக்கொண்டு குதூகலமாயிருக்கும் வீரர்கள் யார்? சோழ நாட்டு வீரர்களா அல்லது பகைவர் படையை சேர்ந்த வீரர்களா? இதை பற்றி வந்தியத்தேவன் மிக சிறிய நேரம்தான் சிந்தித்திருப்பான். அந்த சிறிய நேரத்தில் முன்னால் போன குதிரைகள் சட்டென்று நின்றதையும் ஒரு குதிரை பளீரென்று திரும்பியதையும் வந்தியத்தேவன் கவனிக்கவில்லை. திரும்பிய குதிரை முன்னோக்கி வந்து வந்தியத்தேவன் குதிரையை அணுகியது. அதன் மேல் இருந்தவன் வந்தியத்தேவன் பக்கம் சட்டென்று சாய்ந்து ஓங்கி ஒரு குத்து விட்டான். அந்த குத்தின் அதிர்ச்சியினால் வந்தியத்தேவன் கதி கலங்கி தடுமாறிய போது அவனுடைய முழங்காலை பிடித்து ஓங்கி தள்ளினான். வந்தியத்தேவன் தடால் என்று தரையில் விழுந்தான். வந்த வேகத்தில் அவன் குதிரை அப்பால் சிறிது தூரம் பாய்ந்து சென்று அப்புறம் நின்றது. இதற்குள் வந்தியத்தேவனை தள்ளிய வீரன் குதிரையிலிருந்து கீழே குதித்து வந்தியத்தேவன் அருகில் வந்தான். அதிர்ச்சி கொண்டவனாய் தள்ளாடி எழுந்திருக்க முயன்ற வந்தியத்தேவனுடைய இடையிலிருந்த கத்தியை பறித்து தூர வீசி எறிந்தான். உடனே வந்தியத்தேவனுக்கு புத்துயிர் வந்தது. அத்துடன் ஆத்திரம் பொங்கிக் கொண்டு வந்தது. ஒரு குதி குதித்து எழுந்து நின்றான். இரண்டு கையையும் இறுக்க மூடிக்கொண்டு வஜ்ரம் போன்ற முஷ்டியினால் தன்னை தள்ளிய ஆளை குத்தினான். இருவருக்குள்ளும் சரிசமமான யுத்தம் நடந்தது. வந்தியத்தேவனுடன் வந்த ஆழ்வார்க்கடியானும் அவர்களுக்கு முன்னால் வந்த வீரர்களும் விலகி நின்று ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டு நின்றார்கள். சீக்கிரத்தில் பல காலடி சத்தங்கள் கேட்டன. கையில் கொளுத்தப்பட்ட தீப்பந்தங்களுடன் வீரர்கள் சிலர் மரக்கிளைகளை விலக்கிக் கொண்டு அவ்விடத்திற்கு வந்தார்கள். அப்படி வந்தவர்களும் அதிசயத்துடன் அந்த சரிசமமான யுத்தத்தை பார்த்து கொண்டு நின்றார்கள். சிறிது நேரத்திற்கெல்லாம் சுற்றிலும் பெரிய கூட்டம் கூடிவிட்டது. கடைசியாக வந்தியத்தேவன் கீழே தள்ளப்பட்டான். அவனை தள்ளிய வீரன் அவன் மார்பின் மீது ஏறி உட்கார்ந்து கொண்டு இடையில் சுற்றியிருந்த துணிச்சுருளை அவிழ்த்தான். அதற்குள்ளிருந்த ஓலையை கைப்பற்றினான். அதை தடுப்பதற்கு வந்தியத்தேவன் முயன்றும் அவன் முயற்சி பலிக்கவில்லை. ஓலை அவ்வீரனுடைய கையில் சிக்கியதும் துள்ளி பாய்ந்து சுற்றிலும் நின்றவர்கள் பிடித்திருந்த தீப்பந்த வெளிச்சத்தை நோக்கி சென்றான். அவன் ஒரு சைகை செய்யவும் இரு வீரர்கள் ஓடி வந்து வந்தியத்தேவன் தரையிலிருந்து எழுந்திருக்க முடியாமல் பிடித்துக் கொண்டார்கள். வந்தியத்தேவன் சொல்ல முடியாத ஆத்திரத்துடனும் கோபத்துடனும், பாவி வைஷ்ணவனே, இப்படிப்பட்ட சிநேகித துரோகம் செய்யலாமா? அவனிடமிருந்து அந்த ஓலையை பிடுங்கு என்று கத்தினான். அப்பனே, என்னால் இது இயலாத காரியமாயிற்றே என்றான் ஆழ்வார்க்கடியான். உன்னை போன்ற கோழையை நான் பார்த்ததே இல்லை. உன்னை வழித்துணைக்கு நம்பி வந்தேனே. ஆழ்வார்க்கடியான் குதிரையிலிருந்து இறங்கி வந்தியத்தேவன் அருகில் சென்று அவன் செவியில், அடே அசடே, ஓலை நீ யாருக்கு கொண்டு வந்தாயோ அவரிடம்தான் போயிருக்கிறது. ஏன் வீணாக புலம்புகிறாய்? சுளுந்து வெளிச்சத்தில் ஓலையை படித்துக் கொண்டிருந்த வீரனுடைய முகத்தை மற்ற வீரர்கள் பார்த்து விட்டார்கள். உடனே ஒரு மகத்தான குதூகல ஆரவாரம் அவர்களிடமிருந்து எழுந்தது. பொன்னியின் செல்வர் வாழ்க வாழ்க, அந்நிய மன்னரின் காலன் வாழ்க, எங்கள் இளங்கோ வாழ்க வாழ்க, சோழ குல தோன்றல் வாழ்க என்பன போன்ற கோஷங்கள் எழுந்து அந்த வன பிரதேசமெல்லாம் பரவின. இதற்கு முன் வந்திருந்தவர்களை தவிர இன்னும் பல வீரர்களும் என்ன விசேஷம் என்று தெரிந்து கொள்வதற்காக திடுதிடுவென்ற சத்தத்துடனே மரம் செடி கொடிகளை விலக்கிக் கொண்டு ஓடி வந்தார்கள். கூட்டம் பெருகுவதைக் கண்ட வீரன் சுற்றிலும் ஒரு முறை திரும்பி பார்த்து, நீங்கள் அனைவரும் பாசறைக்கு செல்லுங்கள், விருந்துக்கு வேண்டிய ஏற்பாடு செய்யுங்கள், சற்று நேரத்துக்குள் நான் வந்து விடுகிறேன் என்று சொல்லவே அவர்கள் எல்லோரும் விரைந்து அவ்விடம் விட்டு போய்விட்டார்கள். நன்றாக குத்தும் அடியும் பட்ட வந்தியத்தேவன் தரையில் உட்கார்ந்தபடி இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான். உடம்பில் அடிபட்ட வலியெல்லாம் மறந்துவிடும் படியான அதிசய கடலில் அவன் மூழ்கியிருந்தான். ஆஹா, இவர்தானா இளவரசர் அருள்மொழிவர்மர்? இவர் கையிலே தான் எவ்வளவு வலிவு, என்ன விரைவு! குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்பட வேண்டும் என்பார்களே, குத்துப்பட்டால் இவர் கையினால் அல்லவா குத்துப்பட வேண்டும். இவரிடம் அர்ஜுனனுடைய அழகும் கம்பீரமும் இருக்கின்றன, பீமசேனனுடைய தேக பலம் இருக்கிறது. நாடு நகரமெல்லாம் இவரை போற்றி புகழ்வதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லைத்தானே என்று எண்ணமிட்டு கொண்டிருந்தான். அருள்மொழித்தேவர் வந்தியத்தேவனை நோக்கி சமீபத்தில் வந்தார். மீண்டும் அவருடைய கைமுஷ்டியின் பலத்தை சோதிக்க வருகிறாரோ என்று வந்தியத்தேவன் ஒரு கணம் திடுக்கிட்டு போனான். ஆனால் அவருடைய புன்னகை ததும்பிய மலர்ந்த முகத்தை பார்த்து அந்த சந்தேகத்தை மாற்றிக்கொண்டான். அன்பரே, வருக வருக, அழகிய இலங்கை தீவுக்கு வருக. சோழ நாட்டு வீராதி வீரர்களுடன் சேர்வதற்கு இத்தனை தூரம் கடல் கடந்து வந்தீர் அல்லவா? அப்படி வந்த உமக்கு நான் அளித்த வீர வரவேற்பு திருப்தி அளித்திருக்கிறதா? அல்லது அது போதாது, இன்னும் வரவேற்பு அளிக்க வேண்டும் என்று கருதுகிறீரா என்று இளவரசர் கூறி புன்னகை பூத்தார். வந்தியத்தேவன் குதித்து எழுந்து வணக்கத்துடன் நின்று, இளவரசே, தங்கள் தமக்கையார் அளித்த ஓலை தங்களிடம் சேர்ந்து விட்டது. என் கடமையும் தீர்ந்து விட்டது. இனி இந்த உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவசியம் எனக்கில்லை. தங்களுக்கு விருப்பமானால் இன்னும் சிறிது நேரம் நாம் யுத்தகாண்டம் படித்து பார்க்கலாம். ஆகா, உமக்கு என்ன சொல்வதற்கு? உம் உயிரை பற்றி இனி உமக்கு கவலை இல்லை. அந்த கவலை இனி என்னுடையது. இல்லாவிடில் நாளைக்கு இளைய பிராட்டிக்கு என்ன மறுமொழி சொல்வேன்? நண்பரே, இப்போது நான் படித்த ஓலை என் அக்காவின் திருக்கரத்தினாலேயே எழுதப்பட்டதாக தெரிகிறது. அவர் உம்மிடம் அதை நேரில் கொடுத்தாரா? ஆம் இளவரசே, இளைய பிராட்டியின் திருக்கரங்களிலிருந்து நேரில் இந்த ஓலையை பெரும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. பின்னர் எங்கும் நிற்காமல் இரவு பகல் பாராமல் பிரயாணம் செய்து வந்தேன். அது நன்றாய் தெரிகிறது. இல்லாவிடில் இவ்வளவு விரைவில் இங்கு வந்திருக்க முடியுமா? இப்படிப்பட்ட அரிய உதவி செய்தவருக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று சொல்லிவிட்டு இளவரசர் வந்தியத்தேவனை மார்புற அணைத்துக் கொண்டார். அப்போது வந்தியத்தேவன் சொர்க்கலோகத்தில் தான் இருப்பதாகவே எண்ணினான். அவன் உடம்பிலிருந்து வலியெல்லாம் மாயமாய் மறைந்து விட்டது. அதன் பின் இளவரசர் வந்தியத்தேவனை விருந்துக்காக அழைத்து சென்றார். அங்கே உலர்ந்த குளத்தை சுற்றி மரங்கள் வளைவு வரிசையாக வளர்ந்து அதனால் இடைவெளி ஏற்பட்டிருந்த இடத்தில் ஆயிரம் சோழ வீரர்கள் கூடாரம் போட்டிருந்தார்கள். அவர்களுடைய சாப்பாட்டுக்காக பெரிய பெரிய கல்லடுப்புகளில் சுடர் வீசிய நெருப்பின் மீது பிரமாண்டமான பானைகளில் கூட்டாஞ்சோறு பொங்கிக் கொண்டிருந்தது. சட்டிகளிலும் அண்டாக்களிலும் கறி உணவுகள் வெந்து கொண்டிருந்தன. இவற்றிலிருந்து எழுந்த நறுமணம் அந்த வீரர்களின் நாவில் தண்ணீர் சுரக்க செய்தது. சோறு பொங்கி முடியும் வரையில் பொழுது போவதற்காக அவர்கள் ஆடல் பாடல் களியாட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். இச்சமயத்தில் அரசிளங்குமாரரும் வந்துவிடவே அவ்வீரர்களின் குதூகலம் அளவு கடந்து விட்டது. அந்த எல்லை காவல் படையின் தளபதி மிகவும் சிரமப்பட்டு அவர்களுக்குள்ளே ஒழுங்கை நிலைநாட்டினார். எல்லோரையும் அமைதியுடன் அரைவட்ட வடிவமான வட்டத்தில் வரிசையாக உட்காரும்படி செய்தார். பெரியதொரு ராட்சத மரத்தை வெட்டி தள்ளி அதன் அடிப்பகுதியை மட்டும் பூமிக்கு மேலே சிறிது நீட்டிக் கொண்டிருக்கும்படி விட்டிருந்தார்கள். இளவரசர் அந்த அடிமரத்து சிம்மாசனத்தின் மீது அமர்ந்தார். இப்போது அவர் யானை பாகன் போல் உடை தரித்திருக்கவில்லை. தலையில் பொற்கிரீடமும் தோள்களில் வாகு வலயங்களும் மார்பில் முத்துமாலைகளும் அணிந்து அரையில் பட்டு பீதாம்பரம் போல் தரித்து அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி எல்லை காவல் தளபதியும் வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியானும் உட்கார்ந்திருந்தார்கள். இளவரசரை மகிழ்விப்பதற்காக ஏற்பாடு செய்திருந்த ஏலேல சிங்கன் சரித்திர கூத்து ஆரம்பமாகியது. இந்த சமயம் சோழ வீரர்கள் இலங்கையில் பெரும் பகுதியை பிடித்திருந்தது போல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தடவை தமிழ் வீரர்கள் ஈழ நாட்டை கைப்பற்றி இருந்தார்கள். அப்போது அந்த தமிழ் வீரர்களின் தலைவனாக விளங்கியவன் ஏலேல சிங்கன். அவனால் துரத்தப்பட்டு இலங்கை அரசன் சில காலம் மலைநாட்டில் போய் ஒளிந்திருந்தான். அவனுடைய புதல்வனின் பெயர் துஷ்டகமனு. இவன் பொல்லாத வீரன். இலங்கையை திரும்பவும் ஏலேல சிங்கனிடமிருந்து கைப்பற்ற வேண்டுமென்று நெடுங்காலம் கனவு கண்டான். அவ்வீரன் சிறு பிள்ளையாய் இருந்தபோது ஒரு நாள் படுக்கையில் கையும் காலையும் மடக்கி வைத்துக் கொண்டு படுத்திருந்தான். அவனுடைய அன்னை, குழந்தாய், ஏன் இப்படி உன்னை நீயே குறுக்கிக் கொண்டு படுத்திருக்கிறாய்? தாராளமாய் காலையும் கையையும் நீட்டிவிட்டு படுத்துக் கொள்வது தானே. அப்போது துஷ்டகமனு, தாயே, என்னை ஒரு பக்கத்தில் தமிழ் வீரர்கள் நெருங்குகிறார்கள், மற்றொரு பக்கத்தில் கடல் நெருங்குகிறது. நான் என்ன செய்வேன்? அதனாலேயே உடம்பை குறுக்கிக் கொண்டு படுத்திருக்கிறேன். இத்தகைய வீரன் காளை பருவம் அடைந்த போது படை திரட்டி கொண்டு போன படைகள் சின்ன பின்னமாகி சிதறி ஓடிவிட்டன.
அப்போது துஷ்டகமனு ஒரு யுக்தி செய்தான். ஏலேல சிங்கன் இருக்குமிடம் சென்று நேருக்கு நேர் நின்று, அரசே, தங்களுடைய பெரிய படைக்கு முன்னால் என்னுடைய சிறிய படை சிதறி ஓடிவிட்டது. நான் ஒருவனே மிஞ்சியிருக்கிறேன். தாங்கள் சுத்த வீரர் குலத்தில் பிறந்தவர். ஆகையால் என்னுடன் தனித்து நின்று சரிக்கு சமமான யுத்தம் செய்யும்படி அழைக்கிறேன். நம்மில் வெற்றி அடைபவருக்கு இந்த இலங்கை ராஜ்யம் உரியதாகட்டும், மற்றவருக்கு வீர சொர்க்கம் கிடைக்கட்டும் என்று சொன்னான். துஷ்டகமனுவின் அத்தகைய துணிச்சலையும் வீரத்தையும் ஏலேல சிங்கன் மிகவும் வியந்தான். ஆகையால் அவனுடன் தனித்து நின்று போர் செய்ய ஒப்புக்கொண்டான். இடையில் வந்து குறுக்கிட வேண்டாம் என்று தன் வீரர்களுக்கு கண்டிப்பாக கட்டளையிட்டான். சரிக்கு சமமான யுத்தம் ஆரம்பமாகியது. இந்த செய்தியை அறிந்து சிதறி ஓடிய துஷ்டகமனுவின் வீரர்களும் திரும்பி வந்து சேர்ந்தார்கள். எல்லோரும் கண்கொட்டாமல் பார்த்து கொண்டு இருந்தார்கள். நெடுநேரம் போர் நடந்தது. துஷ்டகமனுவோ தன் பிறப்புரிமையை பெறும் பொருட்டு ஆத்திரத்துடன் சண்டையிட்டான். ஏலேல சிங்கன் அந்த இளைஞனிடம் அனுதாபம் கொண்டிருந்தபடியால் முழுமையான பலத்தையும் உபயோகித்து போர் செய்யவில்லை. ஆகையால் ஏலேல சிங்கன் இறந்தான். துஷ்டகமனு முடிசூடியதும் ஏலேல சிங்கன் இறந்த இடத்தில் அவனுக்கு பள்ளிப்படை கோயில் எழுப்பி அவனது வீரத்தையும் இரக்க குணத்தையும் போற்றினான். இந்த சரித்திர நிகழ்ச்சியை சோழ வீரர்கள் இளங்கோ அருள்மொழிவர்மரின் முன்னிலையில் நடன கூத்தாக நடித்து காட்டினார்கள். ஆடலும் பாடலும் அமர்க்களப்பட்டன. ஏலேல சிங்கன் உயிர் துறந்து விழுந்த இடத்தில் நடித்த வீரன் உண்மையிலேயே செத்து விழுந்து விட்டானா என்று தோன்றும்படி அவ்வளவு தத்துரூபமாக நடித்தான். பார்த்து கொண்டிருந்த இளவரசரும் மற்ற வீரர்களும் அடிக்கடி ஆகாகாரம் செய்து குதூகலித்தார்கள். நாடகம் நடந்து கொண்டிருந்த போது ஒருமுறை இளவரசர் ஆழ்வார்க்கடியானை பார்த்து, திருமலை, தம்பளை குகை கோயிலில் துஷ்டகமனுக்கும் ஏலேல சிங்கனுக்கும் நடந்த போர்க்காட்சியை அழியாத வர்ண சித்திரமாக வரைந்திருக்கிறதே, அந்த சித்திரத்தை நீங்கள் பார்த்தீர்களா என்று கேட்டார். இல்லை ஐயா, தம்பளை வீதிகளில் நாங்கள் வந்து கொண்டிருந்த போதே தங்களை பார்த்துவிட்டேன். குகை கோயிலுக்குள் போக நேரமில்லை என்றான் ஆழ்வார்க்கடியான். ஆகா, அந்த குகை கோயில்களில் உள்ள சிற்பங்களை அவசியம் பார்க்க வேண்டும். திருமலை, நம் செந்தமிழ் நாட்டில் எவ்வளவோ சிற்ப சித்திரங்கள் இருக்கின்றன. அவற்றை காட்டிலும் மகத்தான அற்புதங்கள் இந்த இலங்கை தீவில் இருக்கின்றன. இளவரசரே, இந்த நாட்டில் உள்ள சிற்ப சித்திரங்கள் எங்கும் போய்விடாது. எப்போது வேண்டுமானாலும் பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் தங்களை பார்ப்பது அப்படியல்லவே. நல்ல சமயத்தில் நாங்கள் வந்ததினால் அல்லவா பார்க்க முடிந்தது. எங்களுக்கு முன்னாலேயே இங்கு வந்த பார்த்திபேந்திர பல்லவன் தங்களை தேடிவிட்டு இங்கே இல்லை என்று திரும்பி போய்க் கொண்டிருந்தான். வழியில் அவனை நாங்கள் பார்த்தோம். ஆம் திருமலை, என் தமையனாரின் அருமை நண்பர் வந்து தேடிவிட்டு போனதாக தளபதி கூட சொன்னார். அவர் எதற்காக வந்திருப்பார் என்று உன்னால் ஊகித்து சொல்ல முடியுமா? ஆம் இளவரசே, நிச்சயமாக சொல்ல முடியும். தங்களை காஞ்சிக்கு அழைத்து வரும்படியாக ஆதித்த கரிகாலர் அவரை அனுப்பி வைத்திருக்கிறார். அடடே, உனக்கு தெரிந்திருக்கிறதே. இதோ உன் சிநேகிதன் இவ்வளவு பத்திரமாக கொண்டு வந்து ஒப்புவித்தானே. இந்த ஓலையில் என்ன எழுதியிருக்கிறதென்றும் உனக்கு தெரியும் போல் இருக்கிறது. இளவரசே, தங்களை உடனே பழையாறைக்கு வந்து சேரும்படி தங்கள் தமக்கையார் எழுதியிருக்கிறார்கள். இளவரசே, குந்தவை தேவி ரகசியமாக இந்த ஓலையை எழுதி நம் வாணர்குல வீரரிடம் கொடுத்த போது பக்கத்தில் இருந்த கொடி வீட்டில் மறைந்திருந்து நான் பார்த்து கொண்டிருந்தேன். திருமலைக்கு பின்னால் இருந்த வந்தியத்தேவன் அவனுடைய முதுகில் அழுத்தமாக கிள்ளினான். ஆழ்வார்க்கடியான் தன் முதுகில் ஓங்கி அறைந்து, இது பொல்லாத காடு, இரவு நேரத்தில் கூட வண்டு கடிக்கிறது. இளவரசர் சற்று கோபத்துடன், திருமலை, இது என்ன வேலை?
என் அருமை தமக்கையார் மீதே உன் திறமையை காட்டத் தொடங்கி விட்டாயா? இளவரசே, அதை நான் பார்த்திருந்தபடியினால்தான் இவனை இவ்வளவு பத்திரமாக இங்கே கொண்டு வந்து சேர்த்தேன். இவனை வழியிலெங்கும் சங்கடத்தில் மாட்டிக்கொள்ளாதபடி காப்பாற்றிக் கொண்டு வருவதற்கு நான் பட்ட பாட்டை புத்த பகவான் அறிவார். அனுராதாபுரத்தின் வழியாக வந்திருந்தால் இவன் நிச்சயமாக இங்கு வந்து சேர்ந்திருக்க மாட்டான். வழியில் யாருடனாவது சண்டை பிடித்து செத்திருப்பான். அதனாலேயே காட்டு வழியாக அழைத்து வந்தேன். அங்கேயும் இவன் ஒரு மத யானையுடன் சண்டை பிடிக்க பார்த்தான். என்னுடைய கைத்தடியால் அந்த மத யானையை கொன்றுவிட்டு இவனை தங்களிடம் பத்திரமாய் கொண்டு வந்தேன். ஓஹோ, அப்படியானால் இவனை பத்திரமாக கொண்டு வந்து என்னிடம் சேர்ப்பதற்காகவே நீ இலங்கைக்கு வந்தாயா என்ன? இல்லை இளவரசே, என் பங்குக்கு நானும் தங்களுக்கு ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். அது என்ன? சீக்கிரம் சொல். முதன் மந்திரி அனிருத்தர் தாங்கள் இலங்கையிலேயே இன்னும் சிறிது காலம் இருப்பது நல்லது என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார். இப்படி மூன்று மூத்தவர்கள் மூன்று விதமாக செய்தி அனுப்பினால் நான் எதை என்று கேட்பது? இச்சமயத்தில் வந்தியத்தேவன் குறுக்கிட்டு, இளவரசே, மன்னிக்க வேண்டும். தாங்கள் கேட்க வேண்டியது தங்கள் தமக்கையாரின் வார்த்தையைத்தான். ஏன் அவ்விதம் சொல்கிறீர்? இளவரசே, தங்கள் தமக்கையின் வார்த்தைக்கே மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று தங்கள் இருதயம் தங்களுக்கு சொல்கிறது. அப்படி தாங்கள் அவர் வார்த்தையை கேட்காவிட்டாலும் நான் கேட்டே தீர வேண்டும். தங்களை எப்படியும் அழைத்துக் கொண்டு வரும்படியாக இளைய பிராட்டி எனக்கு பணித்திருக்கிறார். இளவரசர் வந்தியத்தேவனை ஏற இறங்க பார்த்துவிட்டு, இத்தகைய ஒரு வீரத்தோழன் கிடைக்க வேண்டும் என்று எத்தனையோ நாளாக நான் தவம் செய்து கொண்டிருந்தேன்.